ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சொர்க்க வாழ்வு மோட்சம் தரும் வைகுண்ட ஏகாதசி விரதம், விரத முறை மற்றும் பலன்கள். ஏகாதசி விரத சமையல்ல இந்த 3 காய் கட்டாயம் வந்துட்டு இருக்கணும். ஏகாதசி அன்று இரவில் கண் விழிப்பது எதற்காக? பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களை ஏகாதசி நாளில் செய்ய மறக்காதீங்க. இந்த வருடம் 2023ஆம் ஆண்டுக்கான வருடம் மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருது, ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் எந்த நாள்ல விரதத்தை தொடங்கி எந்த நேரத்துல விரதத்தை வந்து முடிக்க வேண்டும், என்னைக்கு வந்து கண் விழிக்கணும், யாரெல்லாம் சாப்பிடாம இந்த விரதம் வந்து கடைபிடிக்கலாம், யாரெல்லாம் விரதத்தை வந்து தவிர்க்கணும், இது பத்தின ஆன்மீக தகவலையும் கூடவே இன்னும் ஏகாதசி பத்தின நாம அறியாத முக்கியமான தகவல்களையும் இதுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஏகாதசி அப்படின்னா 11வது நாள் அப்படின்னு பொருள். ஒரு மாதத்துல வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு வரக்கூடிய 2 பட்சங்களிலும் வரும் 11வது நாள் தான் இந்த ஏகாதசி. இந்த திதி இறை வழிபாட்டுக்கே உரியது அப்படின்றது நம்மளுடைய ஆன்றோர்களுடைய கருத்து. மற்ற நாட்களிலெல்லாம் நம்முடைய உடலும் மனமும் உலகியல் ரீதியில எப்போதுமே இயங்கிக்கிட்டு இருக்கும். அப்படி இயங்கும் இந்திரியங்களுக்கு ஓய்வு வழங்கக்கூடிய விதமாதான் ஏகாதசி திதியை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். ஏகாதசி அன்னைக்கு உண்ணா நோன்பிருந்து விரதம் இருக்கும் போது உடல் உள்ளூர தூய்மை செஞ்சுக்குது. உடலை மட்டும் நாம தூய்மை செஞ்சுக்கிட்டு புத்துணர்வு எடுத்துக்கிட்டா வந்து போதுமா? உடல் இயங்காது போத இயங்கிக் கொண்டிருக்கிறது நம்மளுடைய மனது. அதனால அந்த மனதுக்கும் ஓய்வும் புத்துணர்ச்சியும் கொடுக்கணும். அதுக்கு நம்ம முன்னோர்கள் செய்த ஏற்பாடுதான் இந்த மாதிரியான வழிபாடுகள். நம்மை காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை தியானம் செஞ்சிருந்தா அவன் அருள் நிறைந்து மனம் புத்துணர்ச்சி எடுத்துக்கும். அது மட்டுமல்லாம ஏகாதசி நாளில நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய மனதின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுது புராணங்கள். ஒரு வருஷத்துல மொத்தம் வளர்பிறை தேய்பிறை அப்படின்ட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 24 ஏகாதசிகள் வந்துட்டு வருது. இந்த மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒவ்வொரு பெயர் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதற்கு மோட்ச ஏகாதசி அப்படின்னு இன்னொரு பொருளும் வந்துட்டு இருக்கு. எல்லா ஏகாதசிக்கும் சிறப்பு இருந்தா கூட இந்த வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பா அனைவராலுமே வந்து போற்றப்பட்டு வருது. இதற்கு முக்கியமான காரணம் இந்த நாள்ல தான் சொர்க்கவாசல் திறப்பும் வந்துட்டு நடைபெறுது. மது கைடவர்கள் அப்படின்ற அசுரர்கள் பகவான் விஷ்ணுவோடு யுத்தம் செய்து முடிவுல அவருடைய பராக்கிரமத்தை அறிந்து அவரை சரணடைந்து தங்களுக்கு வைகுண்ட பதவி வேணும் அப்படின்னு இந்த நாள்ல தான் வந்து கேட்டாங்க. விஷ்ணுவும் மகிழ்ந்து சொர்க்கவாசலை திறந்து அவங்கள வைகுண்டத்துல ஏத்துக்கிட்டது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி என்றுதான். அதனாலதான் இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடத்துக்கான வைகுண்ட ஏகாதசி திதியானது டிசம்பர் 22 2023 ஆண்டு வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு பிறகு வந்து தொடங்குது. 23/12 அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி காலை 6:27 வரைக்கும் இந்த ஏகாதசி திதி வந்துட்டு இருக்கு. அதன் பிறகு துவாதசி திதி வந்து தொடங்கி டிசம்பர் 24 2023 ஆண்டு காலை 7:13 வரைக்கும் இந்த துவாதசி திதி வந்துட்டு இருக்கு. இப்ப எந்த நாளில் இந்த ஏகாதசி விரதம் வந்து கடைபிடிக்கிறது அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு அப்புறமா இந்த ஏகாதசி திதி துவங்குறதுனால வெள்ளிக்கிழமை மதியம் நீங்க உணவு வந்து சாப்பிட்டு வந்து முடிச்சிருங்க. இப்ப எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா மதிய உணவை முடிச்சிட்டு நீங்க விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலையோ அல்லது இரவு நேரமோ ஒரு எளிமையான உணவை வந்து சாப்பிட்டுட்டு நீங்க வந்து தூங்கிடலாம். அடுத்ததா 23ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 4 மணி அளவுல srirangam த்துல வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கவாசல் வந்து திறக்கப்படும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு முன்னாடியே எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில விளக்க வந்து ஏற்றி வைத்து விரதத்தை வந்து தொடங்கணும். இந்த சொர்க்கவாசல் திறப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிவியிலும் நேரடியா ஒளிபரப்பு வந்து செய்யப்படும். அதை பார்க்க வாய்ப்பு கிடைக்கிறவங்க பார்த்துட்டு அந்த நாளில விரதத்தை வந்து தொடங்குங்க. சனிக்கிழமை நாள் முழுவதுமே எதுவுமே வந்து சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். ஒரு செம்பு தண்ணீர்ல துளசி இலைகளை போட்டு அந்த துளசி தீர்த்தத்தை வந்து குடிச்சிட்டு வாங்க. எவ்வளவு தண்ணீர் உங்களுக்கு தேவையோ அந்த தண்ணீரை வந்து குடிச்சிட்டு நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இப்போ எந்த நாள்ல நாம கண் விழிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி சனிக்கிழமை இரவு தான் நாம இந்த ஏகாதசிக்காக கண் விழிக்கணும். சினிமா படம் பார்த்துக்கிட்டோ அல்லது வேறு ஏதாவது கதை பேசிக்கிட்டோ பொழுதுபோக்கு பண்ணிக்கிட்டோ நாம கண் விழிச்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில உறங்காமல் மட்டும் இருந்தால் போதாது, பெருமாளை நினைத்து நாம பஜனை வந்து பண்ணணும். வைகுண்ட ஏகாதசி வைபவமே தமிழ் மறைகளான 4000 திவ்ய பிரபந்தத்தை போற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான். அப்படிப்பட்ட அந்த வைபவத்துல நாம ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை பாடி பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்பவே வந்து விசேஷம். பாசுரங்கள் பாட தெரியாதவங்க ராமா, கிருஷ்ணா, நாராயணா அப்படின்னு தெய்வ நாமங்களையாவது முழுவதுமே அன்று இரவு முழுவதுமே ஜபிச்சுக்கிட்டு இருந்தாவே வந்து போதுமானது. அதிகாலை வேளையில ஹரிநாம ஜபம் செய்யறது மூலமா பெருமாளுடைய பரிபூரண அருள் நமக்கு வந்து கிடைக்கும். ஏகாதசி இரவு கண் விழிப்பவர்கள் பரமபதம் விளையாடி கண் விழிப்பார்கள் அல்லது பெருமாளுடைய பாடல்கள் வந்து பாடுறது. இப்ப கதை பேச போறோம் அப்படின்னா பெருமாளுடைய கதைகளை வந்து கேட்கறது, அவருடைய கதைகளை வந்து பேசுறது, பெருமாளுடைய திரைப்படங்கள் வந்து பார்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய மனதை அன்னைக்கு வந்து ஈடுபடுத்தணும். டிசம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:13 வரைக்கும் தான் நமக்கு துவாதசி திதி வந்துட்டு இருக்கு. அதனால 23ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழிச்சிட்டு 24ஆம் தேதி அதிகாலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைக்க தொடங்கணும். கொஞ்சம் சீக்கிரமாகவே அன்றைய தினம் சமையலை வந்து தொடங்குங்க. விரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி காலை 7 மணிக்கு முன்பாகவே நீங்க வந்து முடிச்சிடணும். சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க 24ஆம் தேதி காலை 7 மணிக்கு முன்பா நீங்க சாப்பிட்டுடணும். உங்களுடைய சமையல்ல கண்டிப்பா 3 காய்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை. இந்த 3 காய்கள் கட்டாயமா வந்து சமையல்ல வந்து சேர்த்திருக்கணும். அந்த மாதிரி செய்த சமையலை 24ஆம் தேதி காலை பெருமாளுக்கு வந்து படைச்சிட்டு விரதத்தை வந்து முடிச்சிட்டு நீங்களும் இந்த உணவை வந்து சாப்பிடணும். வயிறு முழுக்க சாப்பிட்ட உடனேயே போய் நீங்க வந்து தூங்கிடக்கூடாது. இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல பெருமாளை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இந்த வருட ஏகாதசி விரதத்தை நல்லபடியா கடைபிடிச்சதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு ஒரு நன்றியும் வந்து தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து தூங்க போகணும். அடுத்ததா யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயதானவர்கள் நீங்க விரதம் வந்து இருக்க வேண்டாம். ஏகாதசி நாளில் மாதவிடாயான பெண்களும் கூட விரதம் இருக்கலாம். ஆனா பூஜை அறைக்கோ கோவிலுக்கோ வந்து போகாம நீங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த வருட ஏகாதசி அன்னைக்கு இங்கு சொல்லப்பட்ட விஷயங்களை முறையா வந்து பின்பற்றினீங்கனாவே வந்து போதும், பெருமாளுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முக்கியமான ஒரு விஷயம், ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு பாரணை முடிந்து நாம விரதம், அதாவது உணவருந்துறதுக்கு முன்பாக தானம் செய்யறது சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. துவாதசி அன்னைக்கு தன்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்து பிட்சை கேட்ட ஆதிசங்கரருக்கு கொடுக்க எதுவும் இல்லையே அப்படின்னு வருந்தி தன்னுக்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானம் கொடுத்தாங்க ஒரு பெண். அந்த பெண்ணோட வறுமையை உணர்ந்த சங்கரர் கனகதாரா சோஸ்திரம் பாட அன்னை மகாலட்சுமி தாயார் பொன்மாரி பொழிந்தாங்க. இதை உணர்த்தக்கூடிய செய்தி தான் துவாதசி அன்னைக்கு கட்டாயமா தேவை இருப்போருக்கு நாம தானம் வந்து செய்ய வேண்டும் அப்படின்றது இதனுடைய கருத்து. அந்த மாதிரி செய்யறப்போ இறைவனுடைய அன்புக்கும் கருணைக்கும் நாம உரியவர்களாக மாறிவிடுவோம். ஏகாதசி விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களும் விரதம் கடைபிடித்த பலனை பெறணும் அப்படின்னா இந்த நாள்ல விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். விஷ்ணுவோட அருளை பெறுவதற்கான மற்றொரு வழிதான் விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நாம வந்து உச்சரிக்கிறது. இதை வந்து படிக்க தெரிந்தவர்கள் அதை பாடலாம் வந்து பாடலாம். தெரியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அதாவது வீடியோ போட்டு கூட நீங்க வந்து கேட்டுக்கலாம். இந்த விஷ்ணு சகஸ்கர நாமம் அப்படின்றது விஷ்ணு பகவானுடைய 1000 பெயர்களை வந்து கொண்டது. விஷ்ணுவோட பெருமைகளை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் வரிகள். இதையும் நாம இன்றைய தினம் வந்து உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். ஏகாதசி விரதத்தை முடிக்கிறதுக்கும் சில விதமான கட்டுப்பாடுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த 2 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் துவாதசி தினத்தன்னைக்கு பாரணை வந்து செய்யணும். பாரணை அப்படின்றது 21 வகை காய்கறிகளை வைத்து சமைத்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தசமி தினம் தன்னைக்கு உணவு எடுத்துக்கொள்ளல, ஏகாதசியிலையும் உணவு வந்து சாப்பிடல, இரவு முழுவதும் வந்து விழிச்சிருக்கோம். அதனால குடல்ல சுரக்கக்கூடிய அந்த அமிலத்தால வயிறுக்கு அல்சர் அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வந்து ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக அடுத்த நாள் வந்து சாப்பிடும்போது குடலில் புண்கள் வந்திருந்தா அதை ஆற்றக்கூடிய வகையிலான உணவுகளை வந்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஏகாதசி விரத சமையல்ல அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இந்த 3 காய் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இதுல அகத்திக்கீரையை வந்து பொரியலாகவும், நெல்லிக்காயை துவையலாகவும், சுண்டைக்காயை வறுவலாகவும் செய்து வந்து சாப்பிடலாம். இப்படியெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கீரையை மட்டும் பொரியல் வந்து பண்ணிட்டு மற்ற காய்களை போட்டு சாம்பார் வச்சு கூட வந்து சாப்பிடலாம். வடை பாயாசம் செய்ய முடிஞ்சா அதையும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ ஆஃபீஸ் போறவங்க குறைந்தபட்சம் கீரை, காய்கறி சாம்பார் அதாவது நீங்க செஞ்சுக்கிறது வந்து நல்லது. இந்த அகத்தி கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இது அனைத்துமே, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா குடல்ல இருக்கக்கூடிய அந்த புண்களை வந்து ஆற்றக்கூடியது. அதனாலதான் அகத்தில் உள்ள தீயை போக்கக்கூடியது அப்படின்றதுனாலதான் அகத்தி கீரையை அகத்தி கீரை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து பெயர் வந்து வச்சிருக்காங்க. இந்த விரதம் வந்து கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் வந்து இருக்கிறத கூடு துவாதசி அன்னைக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது நீங்க வந்து அன்னதானம், வயிறார சாப்பாடு போடுறது நல்லது. இப்படி செய்யறதுனால இந்த விரதம் வந்து முழுமையடையும். ஒரு 2 பேருக்காவது நீங்க உணவு வாங்கி கொடுங்க. துவாதசி அன்னைக்கு பகல்ல வந்து தூங்காம இருந்து மாலை நேரத்துல வந்து விளக்கேற்றி துளசி இலையால பெருமாளுக்கு நாம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். துவாதசி இரவு அன்றுதான் தூங்கணும். துவாதசி அன்னைக்கு பகல் நேரத்துல நாம வந்து தூங்கக்கூடாது. இதுதான் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கக்கூடிய சரியான முறை. இந்த முறையில அனைவருமே இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடித்து பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாம கடைபிடிக்கக்கூடிய மற்ற விரதங்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு வந்துட்டு இருக்கு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் தூங்காம இருந்து விரதம் வந்து கடைபிடித்தா மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். எதற்காக இந்த விரதத்துக்கு மட்டும் கண் விழிக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து கூறி வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாம கூட இருக்கும். தெரியாதவர்களுக்காக தான் இந்த தகவலை இந்த பதிவுல நான் சொல்லியிருக்கேன். பத்ம புராணத்துல கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று கதை தான் இந்த கதை. வழக்கம் போல அசுரர்களை அழிக்கிறதுக்கான ஒரு கதையும் கூட. எது எப்படி இருந்தாலும் நமக்கு கூறப்பட்டுள்ள புராண கதைகளின் மூலமா கெட்டது செய்யறவங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த கதை நமக்கு வந்து உணர்த்திவிடும். நம்மை நல்வழியில் நடத்தி செல்லத்தா புராண கதைகளை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்றத இந்த மாதிரியான கதைகளை நாம தெரிஞ்சுக்கிறப்போ இதன் மூலமா நாமளும் வந்து அதை வந்து உணர்ந்துக்கிறோம். முன்னொரு காலத்துல முரண் அப்படின்ற ஒரு அரக்கன் ரொம்ப ஒரு கடும் தவம் வந்து செய்யறான். கடும் தவம் செய்து அந்த தவத்தினால யாராலையும் அழிக்க முடியாத அசுர சக்திகளை வரமா வந்து பெறுறான்.
தேவர்களையும் முனிவர்களையும் வாட்டி வதச்சிட்டு இருக்கா அவன் பெற்ற அந்த வரத்தினால. அந்த தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானுக்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறாங்க, தங்களை காப்பாத்துற மாதிரி கேட்டு. ஆனா சிவபெருமானும் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க விஷ்ணு கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடறாரு. விஷ்ணு கிட்ட போன தேவர்கள் தங்களை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு வந்து வேண்டுதல் வந்து வைக்கிறாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றுவதற்காக விஷ்ணு பகவான் அந்த முரணுக்கிட்ட வந்து அந்த அரக்கனுக்கிட்ட வந்து போர் புரிகிறாரு. அந்த போர் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அந்த விஷ்ணு பகவானாலேயே அந்த அரக்கனை வந்து அழிக்க முடியல. அரக்கன் வாங்கிய வரம் அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமா இருந்துச்சு. விஷ்ணு பெருமான் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு மலையோட அடிவாரத்துல போய் ஆழ்ந்த தூக்கத்துல வந்து இருக்காரு. ஒரு நாள் அரக்கன் விஷ்ணு பெருமான் இருக்கக்கூடிய இடத்தை வந்து கண்டுபிடிச்சு வந்துடுறான். விஷ்ணு பெருமான் ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அந்த அரக்கன் தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து விஷ்ணு பெருமானை வந்து தாக்குறதுக்காக வந்து போறான். அந்த சமயத்துல எதிர்பாராத ஒரு சக்தி விஷ்ணு கிட்ட இருந்து பெண் வடிவத்துல வந்து தோன்றி அந்த அரக்கனை வந்து அழிச்சிருச்சு. பெண் வடிவத்துல தோன்றின அந்த சக்தி தேவி கண்களை வந்து விழிச்சுக்கிட்டே தூங்காம இருந்து விஷ்ணு பகவான் எப்ப தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வராரோ அது வரைக்கும் அவரை வந்து பாதுகாத்தது. தன் தூக்கத்திலிருந்து விழித்த விஷ்ணு பகவான் பெண் உருவத்துல இருக்கக்கூடிய சக்தி தனக்கு பாதுகாப்பா இருக்கிறத வந்து பாக்குறாரு. அந்த தேவிக்கு ஏகாதேசி அப்படின்ற பெயர் வந்து வைக்கிறாரு. அன்று அந்த தேவி விஷ்ணு கிட்ட ஒரு வரத்தை வந்து வாங்குறாங்க. இந்த ஏகாதேசி திதி அன்னைக்கு தூங்காம கண் விழித்து பெருமாளை வணங்கும் பக்தர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் அப்படின்னும், தீராத கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்ற ஒரு வரத்தை வந்து பெருமாளை கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. அன்னையிலிருந்து நம்ம முன்னோர்களால் இந்த ஏகாதேசி விரதமானது கடைபிடிக்கப்பட்டு வருது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு கண் விழிக்கும் நேரத்துல அந்த பெருமாளின் பெருமையை கூறக்கூடிய பாடல்களையும் புராண கதைகளை மட்டுமே நாம கேட்கணுமே தவிர பொழுதுபோக்கு பாடல்களையும் திரைப்படங்களையும் பார்த்து கண் விழித்தால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால ஏகாதசி இரவு முழுவதும் கண் விழித்திருப்பவர்கள் பெருமாளின் பெருமைகளை மட்டும் பற்றியே நாம நினைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கணும். இந்த முறையில இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடித்து கண் விழித்து பெருமாளின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.